ஸோ தமிழ்நாட்டினுடைய ஆறுகள், அதுக்கான ஆரம்ப புள்ளி அல்லது அந்த ஆறுகள் எப்படிப்பட்ட தனித்துவத்தை கொண்டுள்ளது, அதனுடைய நேச்சர் என்ன, தமிழ்நாடு ரிவர்ஸ்னுடைய nature?
Seasonal.
Yes, seasonal, simply seasonal. South இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆறுகளுமே சீசனல் ஆறுகள் தான். Because it doesn't have any glaciers. So மழை பெய்தால் மட்டுமே இந்த ஆற்றில் வந்து தண்ணீர் வரும், நீர் வரும். ஊற்றுக்கள் இருக்குது, பட் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. ஏன்னா இந்த ஆறுகள் எல்லாமே, அதாவது there is stages of river அப்படின்னு சொல்லுவோம். அதில் இந்த ஆறுகள் வந்து ரொம்ப பழைய ஆறுகள், என்னோட பழமையான ஆறுகள். இமயமலை நதிகளை விடவும் தென்னிந்திய நதிகள் வந்து ரொம்ப பழமையான நதிகள். இமயமலை ஆறுகள் வந்து ரீசெண்டாக உருவானது. ரீசெண்டானா ஒரு 20 மில்லியன் இயர்ஸ், 10 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி உருவானதாக சொல்கிறோம். ஓகே, அது எப்படி இந்தியா அந்த இந்தியன் பிளேட் வந்து I mean it is converging with Eurasian plate. அதனால உருவாகக்கூடிய இமயமலை, அந்த இமயமலை அவ்வளோ ஹைட்டாக ஆல்டிடியூட் ரொம்ப அதிகமாக உருவானதுனால, ஹைட் இன்க்ரீஸ் ஆனதுனால அங்கே கிளேசியர்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த கிளேசியர்ஸ் மெல்ட் ஆகிறதுனால இந்த ஆறுகள் வருது இல்லையா? அங்கே கிளேசியர்ஸே இல்லைன்னா இந்த ஆறுகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. That is why they are perennial rivers, permanent rivers. Glacier melt ஆகி வந்து அந்த ஆறுகள் வந்துக்கிட்டே இருக்குது, தண்ணி ஆற்றில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. But whereas South Indian rivers are not like that. இந்த இமயமலையெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இங்கே ஆறுகள் ஓடிட்டு இருந்தது. ஓகே, இமயமலை உருவாகிற அந்த ஸ்டேஜில் இங்கே ஆறுகள் ஓடிட்டு இருக்கு. ஓகே, கிளேசியர்ஸே இங்கே ஃபார்ம் ஆகலை, பட் இங்கே ஆறுகள் ஓடிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த ஆறுகள் ஓடி ஓடி அந்த இதை வந்து அரிச்சு, அதை இதில் கடத்தி கொண்டு போய் coastal plains, eastern coastal plains எல்லாம் பார்த்தீங்கன்னா mainly it is made up of the rivers கொண்டு போய் சேர்த்துனா அலுவியல் டெபாசிட்ஸ், அதான் கோஸ்டல் பிளைன்ஸில் இருக்கிறது. ஓகே, அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த ஆறுகள் தனது இறுதி கட்டத்தை, இறுதி கட்டம்னு சொல்ல முடியாது, it is at the very old stage. அது வந்து இறுதி கட்டம் கிடையாது, வயதான அந்த ஓல்டு ஸ்டேஜில் இருக்குது. அப்படிங்கும்போது இன்னும் தண்ணி வந்துட்டு இருக்கு, but still it is only seasonal. Okay, அந்த மலைகளினுடைய அமைப்புகளுமே அப்படித்தான். இந்த ஆறுகள் எங்கிருந்து உருவாகுது? தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய நீர் 90% நதிகள் உருவாகிறது மேற்கு தொடர்ச்சி மலை. ஓகே, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையே it is at the old stage. Okay, அதனால தான் அங்கே வந்து எந்த ஒரு அதிகமான அந்த ஆற்றினுடைய வேகத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை உள்ள மலையில் இருக்கக்கூடிய அமைப்புகளோ அல்லது இந்த நீர்வீழ்ச்சிகள், ரொம்ப அதிகமான நீர்வீழ்ச்சிகளாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து மலை வந்து புதுசாக உருவான மலை, யங் ஃபார்மேஷன் அப்படின்லாம் சொல்லுவோம். நீர்வீழ்ச்சி இருக்கணும், ரேபிட்ஸ் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவோம். பட் இங்கே அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
ஓகே, நீர்வீழ்ச்சி இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது, but that is not at the starting of the river. அது கீழே இறங்கி வரும்பொழுது குற்றாலத்தில் இருக்கிற நீர்வீழ்ச்சி எங்கே வந்து ஆறு ஆரம்பிக்குதோ அங்கே நீர்வீழ்ச்சி இல்லை, அது கீழே வந்து விழுகிறப்ப அந்த பிளேட்டோஸ் பிளைன்ஸில் இருக்குது. ஓகே, அது வந்து நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம், அது வந்து ஒரு ஃபால்ஸ்னே கன்சிடர் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப பழமையான ஆறுகள். இந்த ஆறுகளுக்கு ஆன நீர் ஆதாரம் பருவமழையினால் உருவாகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆறுகள் பருவமழையினால் உருவாகின்றன. எழுதிங்க இங்கிலீஷா. The Western Ghats, the rivers of Western Ghats, rivers of Western Ghats formed or gets its water during monsoon. Gets water during monsoon. Most of the rivers runs from west to east. மேற்கிலிருந்து கிழக்காக பாய்கின்றன. Most of the rivers flows from west to east. Okay, let's start with Kaveri. இல்லையா, தமிழ்நாட்டின் மிக நீளமான நதி, முக்கிய நீராதாரம், both for potable water and also for agriculture. குடிநீருக்காகவும் விவசாயத்துக்காகவும் தமிழ்நாட்டின் ஆதாரமாக விளங்குவது காவிரி நீர். காவிரி வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆகிய இரண்டு பருவங்களிலும் மழையினை பெற்று கர்நாடகத்தில் உற்பத்தியாகிறது. Kaveri water gets its water both from southwest monsoon and northeast monsoon. Kaveri river gets its water from both southwest monsoon and northeast monsoon. வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆகிய இரண்டு பருவங்களும் மழையினை பெறுகின்றது. தலக்காவேரி என்னும் இடத்தில் உற்பத்தியாகிறது. குடகுமலையில் தலக்காவேரி, Talakaveri in Kodagu Hills. The tributaries are Bhavani, Amaravathi. துணை நதிகள் பவானி, அமராவதி.
Bhavani, Amaravathi இது ரெண்டுமே கால்வாய் பாசனத்திற்கு ஆதாரமாக விளங்குகின்றன. Canal irrigation. Bhavani and Amaravathi both are very helpful, essential for canal irrigation. கால்வாய் பாசனத்துக்கு ஆதாரமாக அமைந்துள்ளது. உங்கள் ஊரில் வாய்க்கால் பாசனம் இருக்கா? என்ன ஆறு? வைகை வட்டத்து வருது. ஓகே, டேம்லேருந்து சேனல் எடுத்து வருது. ஓகே, இந்த துணை ஆறுகளுக்கு நடுவே கட்டப்பட்டுள்ள அணைகள் Bhavani Sagar, Bhavani Sagar dams across these rivers. Bhavani Sagar, Kallanai, Mukkombu. Bhavani Sagar, Kallanai, Mukkombu. Okay, so நம்மளுக்கு இதில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. காவிரி ஆறு இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆர் காவிரி ஆற்றினை பங்கிட்டுக் கொள்வதில் கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை இருக்குது. ஸோ இதுக்கு காவிரி நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பாயம் 1990ல் ஆரம்பிக்கப்படுது. காவிரி நடுவர் நீதிமன்றம். ஓகே, அடுத்தது பவானி ஆறு. சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் தான், it is good enough. Bhavani ஆறு, it is formed at Silent Valley. எங்கே உற்பத்தி ஆகிறது? அமைதி பள்ளத்தாக்கில், தமிழ்நாட்டில் அமைதி பள்ளத்தாக்கு, சைலண்ட் வேலி. பவானி ஆற்றின் துணையாறுகள், tributaries of Bhavani, Siruvani, Kunda, Meyar. Tributaries of Bhavani, Siruvani, Kunda, Meyar. Karnataka மாநிலத்தில் சென்னராயன்பேட்டை என்ற இடத்தில் உருவாகிறது Thenpennai. Chennarayanpettai. It is entering into Tamil Nadu and flows through the districts of Dharmapuri, Tiruvannamalai, Thenpennaiyar Krishnagiri வழியாக என்ட்ராகி Tiruvannamalai and entering into Cuddalore. Dharmapuri, Tiruvannamalai, Cuddalore.
தென்பெண்ணை ஆற்றுக்கு நடுவே கட்டப்பட்டுள்ள அணை. தென்பெண்ணை ஆற்றுக்கு நடுவே கட்டப்பட்டுள்ள அணை. ஸோ அது Thenpennai is entering to Krishnagiri, Tiruvannamalai and it is going to the Bay of Bengal through Cuddalore district. என்ன அணை தெரியுதா? இங்கே அண்ணன் பார்த்தா தெரியலையா? கிளியராக தெரியல. ஓகே, சாத்தனூர். சாத்தனூர் அணை. சாத்தனூர் அணை எந்த நதியின் மீது கட்டப்பட்டுள்ளது? தென்பெண்ணை.